என் செல்ல குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி அம்மா காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை நீ தொட்டுவிடும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் இந்த எண்ணை உன் கண்களில் கண்டு விடுவாய். என் தங்கமே, எங்கே காணப்போகிறாய் என்று யோசிக்காதே. நீ பார்க்கின்ற கடிகாரத்திலோ அல்லது உன் கையில் வைத்திருக்கின்ற கைபேசியிலோ ஏதேனும் ஓரிடத்தில் இன்று இந்த எண்ணை காணப்போகின்றாய். என் பிள்ளை, அம்மா உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், காலை மணி ஒன்பது ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் என்றால் அந்த ஐம்பத்தி ஐந்து உன் கண்களில் அந்த நொடி படும் பொழுது உன் மனதிற்குள் மிக பெரிய தெம்பு வந்துவிட வேண்டும். இன்று நாம் நினைத்த விஷயம் பலிக்கப் போகின்றது. இன்று நாம் நினைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் நம்மை சுற்றி நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றைய தேதி பதினைந்து, அடுத்ததாக மாதம் ஐந்து. இந்த ஐந்தும் அந்த ஐந்தும் தொடர்ச்சியாக கூட உன் கண்களில் படலாம். இப்படி இன்று இந்த எண்ணை காணும் பொழுது உன் அம்மா என்னை நீ நினைத்துக்கொள். இன்று நம் தாயானவள் நமக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லியிருக்கின்றாளே, அப்படியானால் இதுதான் அதற்கான அறிகுறிகள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செல்கின்ற வழிகளில் எங்கேயோ இந்த எண்ணை கண்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனதிற்குள் மிக பெரியதொரு தெளிவை வளர்த்துக்கொள். சாதனைகள் வாழ்க்கையில் புரிவது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. எத்தனையோ சோதனைகளை தாண்டித்தான் அதையும் நீ பெற முடியும் என்பதனை ஏற்கனவே இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாகவே கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை எத்தனையோ நாட்கள் தாங்க முடியாத கஷ்டத்திலும் தாங்க முடியாத மனவேதனையிலும் தவித்து வந்திருக்கின்றாய். நம் வாழ்க்கைக்கு நமக்கு நல்லது நடந்து விடாதா? நமக்கு நல்ல தீர்வு கிடைத்து விடாதா? நாம் அடைய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கானதாக மாறிவிடாதா? எந்த சூழ்நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது என்று இது போன்ற மனநிலையில் எல்லாம் நீ தெளிவாக இருக்கும் பொழுது, அம்மா சொல்வதை கேட்கும் பொழுதும் உனக்கு நடக்கும் என்ற தெளிவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். வராகியின் வாக்கிலிருந்து உனக்கு தெளிவு கிடைக்கும் என்றால் அதை ஒரு பொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் அதிசயங்களை அற்புதங்களை அம்மா நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்பதனை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, நீ அனுபவித்த கஷ்டங்கள் வேறு யாருக்கும் வாழ்க்கையில் வந்திருக்காது என்பது உண்மை என்றாலும் என் பிள்ளை, அதை நீ உன்னிடத்தில் இருந்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கு தெரிவதில்லை. அவரவர்களிடத்தில் நின்று பார்த்தால்தான் அவரவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்பதனை புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இன்று உனக்கு மனதிற்குள் ஏதேனும் தயக்கம் ஏற்படுகிறது என்றால் அந்த நேரத்தில் வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை நீ சொல்லிவிட வேண்டும். நீ சொல்கின்ற இந்த வார்த்தையில் இருக்கின்ற உயிரூட்டம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். தெய்வத்தை அழைக்கும் பொழுது மனதிற்குள் நம்பிக்கை இருக்க வேண்டும். தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணிக்கொண்டு தெய்வத்தின் மீது கொண்ட அன்பின்பால் இன்று நீ சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலுமே உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நமச்சிவாய என்றும் நீ சொல். அம்மா வஜ்ரகோஷம் என்று சொல்லச் சொன்னதற்கு காரணம் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருப்பதனால் என்னுடைய நாமத்தை சொன்னேன். என் தங்கமே, உன் மனதிற்கு யார் இஷ்ட தெய்வமாக இருக்கின்றார்களோ அவர்களின் பெயரை தாராளமாக இன்று முழுக்க நீ சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் தங்கமே, நல்லது எல்லாம் உனக்கு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று விதியிருந்தால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. யாராலும் இதையெல்லாம் தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற நேரம் என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கான நல்ல தெளிவும் சேர்ந்து கிடைத்துவிடும். யாரால் இந்த வாழ்க்கை இப்படியானது என்று நினைப்பதை விட்டு நாம் அதில் என்னவாக இருந்தோம் என்று சிந்தித்து உன் பக்கம் இருப்பது தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் சரியாக நடக்கத் தொடங்கு. என் தங்கமே, அடுத்தவர்களின் குறைகளை கண்டு கொண்டிருப்பாயானால் உன் பக்கம் இருக்கின்ற நிறை குறைகள் எல்லாம் உன்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். உன் வாழ்க்கைக்கு எது தேவை, இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீ சரியாக ஒவ்வொரு முறையும் புரிந்து கொள்வதற்கு தயாராக இரு. அஷ்டமி நாளில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இது போன்ற தெய்வ வரங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிக பெரிய பொக்கிஷமாகும். என் தங்கமே, தெய்வத்தை நீ எங்கே தேடி சென்று கொண்டிருக்கிறாயோ அங்கே இல்லை, தெய்வம் உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது. உன்னுடைய குணநலன்களை அடிப்படையாக கொண்டு, உன்னுடைய நல்ல எண்ணங்களை அடிப்படையாக கொண்டு தெய்வமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், எந்த ஒரு விஷயத்தையுமே தேடி எங்கும் அலையாதே. உனக்கு அதற்கான தகுதி இருக்கும் பட்சத்தில், உனக்கு உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கும் பட்சத்தில் நீ எதை தேடினாலும் அது தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கத் தொடங்கும். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ சோதனைகளை நீ கடந்து வந்தாய் என்பது உண்மை. எத்தனையோ கஷ்டங்களை நீ தவித்து நின்றாய் என்பது உண்மை. உதவுவதற்கு யாரும் இல்லாமல் என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று கொண்டதையும் உன் அம்மா நான் கண்டேன். மீளாத துயரங்கள், தாங்க முடியாத கஷ்டங்கள் என்று இந்த வாழ்க்கை உன்னை ஒரு புரட்டு புரட்டி போட்டுத்தான் எடுத்தது. என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அதற்கான காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. என் தங்கமே, எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் ஒரு விதமான கஷ்டங்கள் இருந்து அதிலிருந்து மீண்டு வர வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையே, உனக்கு வந்தது எல்லாம் கஷ்டங்கள் அல்ல. நம் தாயானவள் நம்மோடு உடனிருந்து நமக்கு தருகின்ற சோதனைகள். இதையெல்லாம் நாம் எப்படி வெற்றி பெறுகிறோம் என்பதைத்தான் அம்மா பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று ஒரு முறை நீ நினைத்து விட்டாலே போதும். அதன் பிறகு உனக்கே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், இதை எப்படி நாம் பின்பற்ற வேண்டும், இதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும் என்பது போன்ற நல்ல தெளிவுகள் எல்லாம் என் பிள்ளை உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, இந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து உனக்கான வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வருகின்ற என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்டுவாய். நான் காண்பித்திருக்கின்ற இந்த எண் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதத்தை நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். எங்கு காண்கின்றாயோ அந்த நொடி உன் வாழ்க்கையில் மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது, தெய்வ சக்தி நம்மிடம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, தெய்வத்தினை அவ்வளவு எளிதாக உன் கைகளில் நீ கொண்டு வந்து விட்டாய் என்றால் என் தங்கமே, இதைவிட மிக பெரிய பாக்கியம் உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்க முடியும்? இந்த சூழ்நிலை உனக்கு கொடுப்பது இனி யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கை என்பது என்னவென்பது புரிந்து கொண்டு, இந்த சூழ்நிலைகள் என்ன சொல்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு, உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நோக்கி என் பிள்ளை இன்று நீ நல்லபடியாக உன் பயணத்தை தொடங்க வேண்டும். அம்மாவின் அன்பும் ஆசிகளும் உன்னோடு இருக்கிறது என்பதனை ஒரு நாளும் நீ மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளைக்கு கனவிலும் உனக்கு யார் துணை என்று கேட்டால் என் தாயானவள் என் வராகி எனக்கு துணையாக இருக்கிறாள் என்று நீ நிச்சயமாக சொல்ல வேண்டும். அம்மா, உன்னிடத்திலிருந்து அந்த அன்பினைத்தான் எதிர்பார்க்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு தந்துவிட நினைக்கின்றேன். நான் நினைப்பது போல இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ வெற்றிகளை பெற்றுவிட்டு தான் திரும்புவாய். உனக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நான் உனக்குள் ஊட்டிக் கொண்டே இருக்கின்றேன். அதை உன்னை விட்டு வெளியில் செல்ல ஒரு நாளும் அனுமதித்து விடாதே. நல்லது நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இனி வாழ்க்கையில் என்றென்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.